தனக்குள்ளே இருக்கிற இறைவனை தியானத்தின் மூலமாக யோகத்தின் மூலமாக பயிற்சி செய்கிறவங்களுக்கு அந்த பயிற்சி செய்யக்கூடிய வேலை மட்டும்தான் அந்த உணர்வு தளத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த பக்தி வழியில் போகிறவங்க எப்பவுமே அந்த உணர்வு தளத்தில் இருப்பாங்க. அந்த பயிற்சி செய்யக்கூடியவங்க அந்த பயிற்சி செய்யக்கூடிய வேலையை மட்டும்தான் உணர்வு தளத்தில் இருப்பாங்க. மற்ற நேரங்கள் முழுவதும் வெளித்தன்மை சார்ந்து வந்துடுவாங்க. ஆனால் அந்த பக்தியில் இருக்கிறவங்க எப்பவுமே அந்த உணர்வு தளத்திலேயே இருப்பாங்க. நீங்கள் இறைவனை வழிபடும் போது உங்களுடைய சித்தம் சுத்தமாக்கப்படுது. உங்களுடைய சித்தத்தை சுத்தமாக்கப்படுவதற்கு பக்தியை தவிர வேறு எளிய வழி இங்கே எதுவுமே கிடையாது. இப்போ முன்னோர்கள்லாம் தெருவுக்கு தெரு கோயில் கட்டி வச்சுருப்பாங்க. எதற்காகனா இதற்கு தான். அத்தனை உருவங்கள், உருவ வழிபாடு கொண்டு வந்தது அத்தனையுமே இந்த அறுதி உண்மையை சொல்வதற்காக தான். இங்கே அனைத்துமே இறைவனாக இருக்குது அப்படிங்கிறது தான்.